அனைவருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ அஸ்வினி நட்சத்திரம் இந்த வருஷம் எப்படி பலன்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாங்க. அஸ்வினி அதிபதி வந்துங்க கேது பகவான். அஸ்வினிக்கு வந்துங்க அதனுடைய அதிபதி கேது பகவானாக வர்றதுனால நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்குங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள்லாம் நினைத்தபடி நடக்குங்க. ஆனால் நினைத்தது நடக்குன்ட்டுங்க கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் சிந்தித்து செயல்படணுங்க. ஒரு காரியம் நினைக்கிறேன்னா ஒரு ரொம்ப கவனமாக அது அடியெடுத்து வைக்கணுங்க. ஆனால் இவங்களுக்கு வந்துங்க பணத்தட்டுப்பாடு ஏதோ ஒரு வகையில் குறையுங்க. பணத்தட்டுப்பாடே இல்லாத மாதிரி பணம் வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு எப்போ பணம் தேவைப்படுமோ அப்போ வந்து அவங்க கைக்கு பணம் வந்துருங்க. அப்புறம் அது எந்த வகையில் வருதுன்னு அவங்களுக்கே தெரியாதுங்க. கல்வியில் பயிலும் மாணவர்களுக்கு கூட இந்த ஆண்டு வந்துங்க சிறப்பான முன்னேற்றம் உண்டு. அவன் ஏதோ ஒன்று எழுதி வைப்பான், நான் மார்க் நிறைய வாங்கிடுவான்னு வச்சுக்கோங்களேன். ராகு பகவான் வந்து தங்களுக்கு பணத்தை ஏதோ ஒரு வகையில் வாரி தரப்போகிறாரு. பணம் பத்தும் செய்யுமே. பணம் இருந்துட்டால் எல்லாமே நினச்ச காரியம் நடத்திக்கலாம் இல்லைங்க. ஊதிய உயர்வு வேலைக்கு செல்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அனைவருக்குமே இந்த ஊதிய உயர்வுங்கிறது வந்து இந்த வருஷம் வந்துங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நாலு பாதத்துக்காரங்களுக்குமே உண்டுங்க. உடல்நிலை வந்துங்க இந்த இத்தனை வருஷமாக அப்படியே ஏனோ தானோன்னு கொஞ்சம் மாத்திரை மருந்து போட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட உடல் நலம் வந்துங்க இந்த தடவை நல்லாவே இருக்குங்க இந்த ஆண்டு. இவர்களின் செல்வாக்கு சொல்வாக்கு கூட இந்த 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 ஆண்டு வந்துங்க நல்லாயிருக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்குங்க. வேலை இல்லாதவங்க வந்துங்க முயற்சி செஞ்சால், படித்து சர்டிஃபிகேட்டை பெட்டியில் போட்டு வச்சா வேலை கிடைக்காதுங்க. முயற்சி செய்யணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். நான் படிச்சிருக்கேன் வேலை கிடைக்கல அப்படின்னா பெட்டியில் சர்டிஃபிகேட் வச்சுட்டு அப்ளிகேஷன் போடலைன்னா கிடைக்காதுங்க. கண்டிப்பாக வேலைக்கு முயற்சி செஞ்சால் நிச்சயமாக வேலை கிடைக்குங்க. இதனால் அவங்களுக்கு அந்தஸ்து, பொருள், புகழெல்லாம் சேருங்க. தொழில் செய்பவர்களுக்கு கூடங்க நட்டாயம் இருக்கும், மன கஷ்டமெல்லாம் நீங்கிங்க பணவரவு இந்த ஆண்டு செழிப்பாக இருக்குங்க. ஆனால் பணவரவு இருந்தாலுமே செலவுகள் உண்டுங்க. அவங்களுக்கு செலவு வந்துங்க யோசித்து செயல்படலாம், அதிக செலவினத்தை கூட கூட்டி கொடுத்துருங்க. நிதானம் கவனம் முக்கியங்க அவங்களுக்கு. குழந்தைகளால் பிரச்சனை வருங்க. எல்லா குழந்தைங்களாலும் பிரச்சனை வராது. ஓர் இரு குழந்தைகளுக்கு வந்து பிரச்சனை உண்டு பண்ணி கொடுப்பாங்க. அதனால் அந்த குழந்தைகளை வந்துங்க பெற்றோர்கள் கவனமாக வழி நடத்தி செல்லணுங்க. வீடு இல்லாதவங்க வந்துங்க பழைய வீட்டை மாற்றி கட்டலாம், ஆல்ட்ரு பண்ணலாம், வீடு கட்ட யோகம் உண்டுங்க. பழைய வாகனத்தை கூட விற்றுட்டு புது வாகனம் வாங்கலாங்க. ஒரு சிலர் புதிய வாகனமே கூட வாங்க யோகம் உண்டுங்க.
சிவில் கட்டடம் பணி, ஒரு வீடு வாங்கி கட்டி விற்கலாங்க, அவங்களுக்கு லாபம் உண்டுங்க. பூமி வாங்கி விற்கிறவங்களுக்குங்க இந்த புரோக்கர் இந்த அந்த அவங்களுக்கு கூட நல்ல லாபம் உண்டுங்க. விவசாயம் செய்கிறவங்களுக்கு கூட லாபம் உண்டுங்க இந்த ஆண்டு. மொத்தத்துலங்க பணம், பதவி, வெற்றி, புகழ், ஆதாயம் எல்லாமே இந்த வருஷம் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு க பலிதம் உண்டுங்க. கவனம் ஆனால் சிந்தித்து செயல்படணுங்க. அதிக முன்னேற்றம் ஏற்படுதுன்னு கவனக்குறைவாக அடி எடுத்து வைக்கக்கூடாதுங்க. தடைகள் தகர்ந்து கனவுகள் வெற்றியாகும், பலிதமாகுங்க. அவங்க கண்டுட்டு இருந்த கனவு பலிதமாகும். ஆனால் கவனமாக அடி எடுத்து வைக்கணுங்க. ராகு வந்துங்க தங்களுக்கு தேவைக்கேற்ப ஏதாவது பணத்தை வாரி வழங்கிட்டே தாங்க இருப்பார். குரு பகவான் கூடங்க தொழில லாபத்தை தந்து அருள்வாருங்க. சங்கடம் வந்துங்க பனி போல விலகுங்க. பனி பனி வந்துங்க வெயில் வந்தால் மறைஞ்சு போகிற மாதிரிங்க சங்கடங்கள் வருங்க. வந்தாலும் பனி போல தீர்த்து வச்சிருவாருங்க. திருமணம் இல்லாதவங்க குழந்தைகளுக்கு திருமணம் நடக்குங்க. அது ஆண் பிள்ளையானாலும் சரிங்க, பெண் பிள்ளையானாலும் சரிங்க, திருமண வாழ்க்கை நல்லாவும் இருக்குங்க. வெளிநாட்டு வ போகிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்க கூட இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த ஆண்டு வந்து சுப பலனை கொடுக்குங்க. வெளிநாட்டு யோகம் உண்டுங்க. படிக்க போகலாம், அங்கே வேலைக்கு போகலாம், இந்த மாதிரி வெளிநாட்டு வாழ்க்கை வந்து மொத்தத்தில் யோகத்தை தருதுங்க இந்த ஆண்டு. மொத்தத்தில் நினைத்ததெல்லாம் பலிதமாகிங்க. செல்வாக்கு உயர வைத்து நிம்மதியும் யோகத்தையும் இந்த இரண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க நன்மை அதிகமாக பெறாங்க. நன்றி, சுபங்க.